இல்லை கண்டிப்பாக வந்து என்கரேஜ் பண்ணணும்னு சொல்லி நிறைய பேர் வந்திருக்கீங்க உங்களுக்கு நம்பியை பணிவான பணத்தை தெரிவிச்சிக்கிறேன் அப்புறம் இந்த பொண்ணு பேர் என்ன தமிழ் சுத்தமாக பேசுனாங்க ஐஸ்வர் தமிழ் சுத்தமாக பேசுனாங்க அது ஒன்றும் அதிகமாக சந்திக்கலை ஸோ அது கொஞ்சம் ரொம்ப சப்போஷமாக இருக்கிறது நிறைவேறா கரெக்டாக பேசுனாங்க அப்படின்ட்டு அதுக்கப்புறம் ராஜேன் சாருக்கு தான் நன்றி சொல்லணும் என்னன்னா ஒரு கவர்மெண்ட்ல ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னா அவரு எப்பவுமே பேசுறதுல காற்று ஒரு வரும் அது வரும் வரும் ஆனா பாராட்டுறதுலேயும் வந்து மனசார பாராட்டுறது இருக்க அதுதான் அவருடைய கிரேட்னஸ் எவ்வளவுக்கு எவ்வளோ கோபமா திட்டோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஒரு நல்ல விஷயமா இருந்தால் மனசார பாராட்டுவார் ஸோ இன்னைக்கு சினிமால எல்லாரோட சிரமப்பட்டு இருக்காங்க என்ன அப்படிங்கறத வந்து அடிக்கடி எல்லா மகளும் சிறு தயாரிப்புகளைக்காக கோவில் விட்டு பேசிட்டு இருக்கிறது அவரு இப்போ இவர் பாலாஜி அதேபோல ஆஹ் அவர் பேசும்போது கூட ரொம்ப குறப்பட்டு சொல்லிட்டு இருந்தாரு என்னென்ன சிறு படங்கள் எடுக்க முடியல அப்படிங்கிறது இதுக்கெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ராஜன் சார் வந்து நிறைய எந்த ஸ்டேஜாக இருந்தாலும் அந்த ஸ்டேஜ்ல வந்து நிறைய தடவை சொல்லிட்டு இருக்காங்க அதே மாதிரி இதே ஸ்டேஜ்ல நானே கூட வந்து அந்த சின்ன படங்களுக்கு கவர்மெண்ட்டு கண்டிப்பா ஒரு காம்ப்ளெக்ஸ்ல வந்து நாலு தேட்டர் இருக்குன்னா ஒரு தேட்டர் கண்டிப்பா சின்ன படங்களை கொடுக்கணும்னு ஒரு சட்டம் கொண்டு வரணும்னு பல தடவை சொல்லியாச்சு இந்த சின்ன படங்கள் எப்படி வரும் ஸ்கிரீனுக்கு வந்தால் தானே ஜனங்க பார்த்து அதுக்கப்புறம் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க ஸ்கிரீனே கிடைக்கல அப்படின்னு சொல்லும் போது எப்படி பண்ண முடியும் சில அதனால் கவர்மெண்ட் நினச்சது அப்படின்னு சொன்னோம்னா இப்போ எப்படி இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க ஐநூறு கோடியில் ஒரு சினிமா சீரழிஞ்சிடக்கூடாது சினிமாவுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நல்ல விதமாக உதவி பண்ணணும் சொல்லிட்டு அந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து இதையும் இப்படி தேட்டர்ல வந்து ஒரு தேட்டராவது ஒரு சின்ன படத்தை கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு சட்டம் வந்தது அப்படின்னா சிறு முதலீட்டாளர் படங்கள் இருக்கு எல்லாருமே ஒரு காலத்துல வந்து சின்ன படத்துல புதுசா அறிமுகமாகற மாதிரிதான் எல்லாமே இருந்தாங்க சோ தான் ஒவ்வொருத்தரும் பெருசா வளர்ந்துருக்காங்க அதனால அவங்களுக்கு வந்து இன்னைக்கு அவர் வந்தோமே சார் ரொம்ப வருத்தமா தான் சொன்னார் ஒரு அஞ்சு பேர் தான் அதை தொகுத்து படங்கள் ஒன்றுமே ஓடுற மாதிரி இல்லை அவர் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தாரு ஸோ அதுதான் அவர் பேசும்போதும் வந்து மனம் விட்டு பேசி அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டையும் அப்ரிஷியேட் பண்ணாரு இப்போ படத்து ஈமெயில் நம்ம அசோக் ரொம்ப கொடுத்து வச்சவர் அவர் ரொம்ப அதிர்ஷ்டி ஏன்னா படம் பார்க்கும்போது பார்த்து மற்ற இடங்கள் எல்லாம் கண்கொள்ளா காட்சின்னு சொல்றாங்க பாட்டு அது டைரக்டர் படத்துல பாத்துமே கண்கொள்ளா காட்சியா இருந்தது அது அவரு பாட்டுல எல்லாம் போது அவருக்கு தான் ஸ்கிரீன்ல தான் பாக்குறோம் அதுல ஒரு டேக் ஓகே தான் மாறும் ஆனா அவர் அசோக் அப்படி இல்லையா எல்லா டேக்கும் தப்பு தப்பா கவுண்ட் பண்ணி சூரியலா சித்தன்களை சொன்னேன் தப்பு தப்பா செஞ்சா ஒரு அஞ்சாறு தேக்கு அஞ்சாறு கட்சி பிடிக்கலான்னு அந்த மாதிரி பாடல்கள் எல்லாம் எப்படி இருந்ததுன்னு தெரியல ஒரு படம் அடி ஓகே பேபி அதுல பிரமாம டான்ஸ் ஆடிந்தார் அதுல ரெண்டும் இருந்த அந்த ஒரே பாட்டுல ஒரு ஒரு டான்ஸ்லயே வந்து பரதநாட்டியமும் அதுவும் இருந்தது மாடன்னு இருந்தது ஸோ இதில் வந்து என்னென்னா ஸ்பெஷலாக வந்து இதில் வந்து அவர் ராஜன் சார் குறிப்பிட்ட மாதிரி ஃபைட்டு வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு யாரும் சென்ட் மாஸ்டர் தெரியல ஸோ அந்த ஸ்டண்ட் மாஸ்டரு கேமராமேனு இவங்களெல்லாம் அவர் ராஜன் சார் டைரக்டர் வந்து நல்லா யூஸ் பண்ணியிருக்காரு அவர் எல்லாம் தனியாக விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அது எல்லாத்துக்கும் வர்ற சோதனை தான் யாருக்கு அது சோதனை வந்தால் தான் நல்லது சோதனை வராமல் வந்து சுவை இருக்காது வெறும் சா இது சாதனையும் படைக்க முடியாது அதனால அதை விட்டுட்டு போனாங்க அப்படிங்கிறதில்ல ஃபைனலில் நீங்கள் என்ன கொடுக்குறீங்க அப்படிங்கிறது தான் அது எல்லோருமே சார் சொன்னார் ஃபைனலாக ஓட்டு போட்டு எல்லாரும் ரிச்சாக வந்திருக்கு இத்தனை லொகேஷன்ல போய் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப படத்தை பற்றி சிறப்பாக சொன்னாங்க ஸோ வரும்போது யோசனை பண்ணிட்டா அந்த இமெயிலுங்கிறது வந்து இதை கண்டுபிடிச்சதே ஒரு இன்ஜின் தான் சிவா ஐயா ஐயாதுறை அவர்னால தான் வந்த அந்த தான் இந்த அட்டு அப்படின்னு சொல்லி போடுவோம் இல்லையே போட்டு அது வந்து இதுதான் தான் ஃபேமிலி ராஜ் அப்புறம் நான் எனக்கு தெரிஞ்ச என்னென்னா இந்த இமெயில் வந்ததுல வந்து நிறைய பேர் வந்து அதாவது வளம் இருக்கேன் மரங்களை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்றது அது இந்த இமெயில் வந்ததுனால அதுக்கு நிறைய பாதுகாப்பு என்னன்னா பேப்பர்ல தான் எல்லாம் எழுதிக்கிட்டு இருந்தோம் அந்த பேப்பருக்காக மரத்தை பூரா வெட்டிக்கிட்டு உட்காந்துருந்தாங்க இப்ப இந்த இமெயில் வந்ததுலருந்து அந்த மரங்கள் வெட்டுறது பாதுகாக்கப்பட்டது அது ஒரு சந்தோஷப்பட வேண்டிய சமாச்சாரம் சமாச்சாராம் அதை விட இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய சமாச்சாரம் சமாச்சார என்னன்னா இந்த நிறைய இளைஞர்கள் செருப்படிலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த இமெயில் மூலமா கிடைச்சது முன்னால் ஒரு பொண்ணு கிட்ட வந்து ஏதாவது பேசி ஈசி ஒரு லெட்டர் கொடுத்தான்னு வைங்களேன் உடனே கால் இருக்கிறது கழித்துக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கட்டிடுவாங்க சில நேரங்களில் கூட இப்ப இந்த ஈமெயில் அது இல்ல பாருங்க போய் நேரில் எல்லாம் முரளி மாற பின்னாலேயே சுத்திட்டு இருக்கணுங்கிற அவசியமே இல்லை அல்ல என்ன வேணுமோ இமெயில வந்து ஈஸியா அவங்க கிட்ட நம்ம மனசுல இருக்கிறத அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணிடலாம் அது வந்து இதுக்கு லவ்வுக்காகங்கிறது மட்டுமல்ல சில பெரிய மனிதர்களிடம் மரியாதை காரணமா நம்மளால சொல்ல முடியாமல் இருக்கு சில விஷயங்கள் சொல்லும் போது வாய் வராது தடுமாற்றம் ஆகி போகும் இந்த இமெயில் அப்படி இல்லை இதுல வந்து எந்த தடுமாற்றம் இல்லாமல் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணிடலாம் ஸோ அந்த மாதிரி பல உதவிகள் இருக்குது ஆனா இதுல போடும்போது ஒன்று போட்டிருந்தாங்க என்னென்னா இமெயில் என்னென்னலாம் மோசடி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் தான் பாசிட்டிவும் இருக்கும் அதே மாதிரி நெகட்டிவும் இருக்கும் அதனால் எது விஞ்ஞான கண்டுபிடிப்பு வந்தாலும் அதில் ஏதாவது ஒரு பாசிட்டிவ் இருந்தாலும் இன்னொரு நெகட்டிவும் ஒரு சைடு இருக்கு தான் செய்யும் ஸோ அதனால் அதில் இந்த மோசடி அப்படின்னு சொல்லும்போது நாட்டில் சினிமாவில் அதில் தான் ஆன்மீனில் தான் மோசடிங்கிறது இல்லை ரேஜன் சார் பேசும்போது கரெக்டாக கேமடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம் நாட்டில் லைசென்ஸோட எவ்வளோ மோசடி நடந்துருக்குன்னு ஏன்னா நம்ம வாங்கியிருப்போம் பர்மிஷன் வாங்கிட்டு போயிருப்போம் ஆனால் அவங்க காசு கேட்பான் இந்த ஊட்டி வரைக்கும் இங்கிருந்து போயிருப்பா எல்லாரும் போனதுக்கு அப்புறம் அங்க ஒரு இது வச்சுட்டு அங்க ஒரு தனி யூனியன் கார் எடுக்கணும் இதெல்லாம் வந்து வந்து கஷ்டங்களை தயாரிப்பாளர்கள் சந்திக்கிறது சோ அந்த அந்த மாதிரி மாதிரி தப்புகள் தவறுகள் நாட்டுல அந்த மாதிரி மோசடிகள் கண்ணுக்கு தெரிஞ்சு நிறைய உடைக்குது என்னன்னா ஒவ்வொருத்தரும் அவங்க ஃபீல் பண்ணணும் அவங்கவுங்க தனி மனிதன் வந்து நம்ம தனி மனிதன் அல்ல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதான் இந்த மோசடிகள் நிற்கும் நம்ம செய்யறது ஒவ்வொன்றும் வந்து நம்ம ஒருவனை மட்டும் இல்லை அப்படின்ட்டு ஏன்னா ஒரு உதாரண ஒரு இன்சிடெண்ட்டு பாரிஸிலிருந்து லண்டன் போடுறதுக்காக இல்லை லண்டன் டு பாரிஸ் போகிறதுக்கு ஹூவர் கிராஃப்டில் போனோம்னா நிறைய அது கொஞ்சம் வித்தியாசமாக அது தண்ணியிலையும் இல்லை நான் சொல்கிறது ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் ஃபேமிலியோடு போயிருந்தப்போ தண்ணியிலையே இது பண்ணாம அப்படியே மேலாலேயே போகும் அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு ஆனா அங்க போய் இரநதுக்கு அப்புறம் பாரிஸ் போறதுக்கு வந்து கிட்டத்தட்ட த்ரீ ஹவர்ஸ் ட்ரெயின்ல இது பஸ்ஸில் தான் போக வேண்டி இருக்கும் அதனால ஃப்ளைட்ல போனோம்னா முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்துல போயிடலாம் பட் இதுல போயிட்டு அதுக்கப்புறம் பஸ்ல போகணும் ஆனா சைட் சீயிங் நல்லா இருக்கும்போது அதை ப்ரிப்பேர் பண்ண ஏன்னா குழந்தைகளுக்கெல்லாம் நம்மளும் சைட் சீயிங் பார்த்துட்டு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அங்கே போய் ஹோர் கேப்பில் இறங்கணுன்னு பஸ்ஸில் தான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி அப்புறம் பஸ்ஸில் நான் ஆல்ரெடி டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருந்தேன் பஸ்ஸில் ஏறிட்டோம் ஏறினதுக்கப்புறம் வந்து பஸ் புறப்படுற நேரம் அப்போ திடீர்னு தமிழர்னு கதவை கட்டி திறந்த ஒரு இங்கிலீஷ் லேடி யாரோ ஒரு எந்த நாட்டு கரிய தெரியல உள்ளே வந்தால் கண்டக்டர் வந்து ஸ்டாப் பண்ணிட்டான் சாரி அப்படின்னு என்னன்னா இல்லை டிக்கெட்டு ஆயிடுச்சு சீட் இல்ல அதனால உட்கார முடியாது சாரின்னு அந்த அம்மா வந்து ரொம்ப கெஞ்சுறாங்க என்னன்னா இவங்க வந்து பாரிஸ் போய் வேற ஒரு ஃபிளைட் பிடிச்சி அவங்க வேற நாட்டுக்கு போகணும் சோ அந்த பிளைட்டை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னோம்னா அதுக்கப்புறம் ஒரு நாளோ ரெண்டு நாளோ மூணு நாளோ அவங்க இங்கே தங்கி அதுக்கப்புறம் அடுத்த பிளைட் குடிக்கிறதுங்கிறது பெரிய கஷ்டமான அவர் சமாச்சாரம் அந்த அம்மா அழுகிற மாதிரி ஆயிட்டாங்க கெஞ்சுறாங்க ஆனா இவன் டிரைவர் இந்த கண்டக்டர் ஒத்துக்க மாட்டேங்கம்மா எனக்கு வேலை போயிடும் ஏன்னா சீட்டு இல்லாமல் நான் வந்து ஒராளை நான் நின்றுட்டு வர்றேங்கிற அப்படி நிற்க வச்சேன்னு சொன்னோம்னால் இந்த வழியில் பிடிச்சிட்டாங்கன்னா ஏன் வேலை போயிடும் ஐஎம் ஷோ சாரி அப்படிங்கன்னா அந்த அம்மா கெஞ்சாங்க ஏன்னா இது ஃபிளைட் விட்டுட்டா எனக்கு அவ்வளோ கஷ்டம் அவ்வளோ கஷ்டம் அப்படின்ட்டு அவன் சீட் இல்லாமல் நான் வந்து முடியவே முடியாது அப்படின்னா எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான் அப்புறம் ட்ரைவர் அவன் கண்டக்டர்கிட்ட கேட்ட சீட்டு இதுதான் பிரச்சனையா ஆமாங்க சீட் இல்லாமல் அவன் நின்றுட்டு வந்தான்னா யாராவது பார்த்தான வழியில் தெரியும் பிடிச்சிக்குவான் அதனால நான் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் நான் என் பொண்ணு வந்து ஆறு வயசு அவ்ளோ நான் அதுக்கு சீட்டு டிக்கெட்டு வாங்கிருந்தேன் நான் சொன்னேன் என் பொண்ணை கூப்பிட்டு என் மடியில் உட்கார வச்சுக்கிட்டு அவன் வந்து சீட்டில் உட்கார வச்சிட்டு டிக்கெட் போட்டு கொடுத்துரு த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் சார் டிக்கெட் எடுத்துருக்கீங்க என் மடியிலேயே உட்கார வச்சு என் பொண்ணு என் மடியில் உட்கார வைக்கிறது என்னையான் கஷ்டமாக பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து உடனே சரின்னு சொல்லி அவன் அவங்க அழுகிறது பார்த்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா அப்புறம் அவனும் வந்து டிக்கெட்டுக்கு வாங்கிட்டு உட்கார வச்சுட்டான் என்ன எதுக்கு சொல்ல வரன்னா இது எல்லோருமே பார்த்துட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் வந்து வண்டி மூவ் ஆகும்போது ஒரு லேடி பக்கத்தில் உட்காந்துருந்த ஒரு இங்கிலீஷ்கார் லேடி என்னை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அப்படியே பார்த்துட்டு மெல்ல ஆர் யூ ஃப்ரம் இந்தியா அப்படின்னா எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமா இருந்தது என்னன்னா நம்ம நாட்டுக்கு நம்ம சின்ன வேலைதான் செஞ்சோம் ஆனா ஃப்ரம் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து கேக்குறாங்க அப்படின்னா அப்ப இந்தியாவுக்கு இந்தியாவில் இந்தியன்ஸ் எவ்வளவு மரியாதைக்குரிய கூட இருப்பாங்கன்னு அந்த அம்மா நினைச்சிருப்பாங்க அப்படின்ட்டு அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருந்தது அதனால மனிதர்கள் யாருமே வந்து தனி மனிதர்களே கிடையாது நம்மளை நம்பி நம்ம வீடு இருக்கிற மாட நம்மளுக்கு நம்ம ஊரு பேரு காப்பாற்ற வேண்டி இருக்குது அதுக்கப்புறம் நம்ம டிஸ்ட்ரிக் பேரை காப்பாற்ற வேண்டியிருக்குது அப்புறம் தமிழ்நாடுனா தமிழ்நாடு காப்பாற்ற வேண்டியிருக்குது அதுக்கப்புறம் இந்தியாவுடைய இதை காப்பாற்ற அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனி மனிதனும் வந்து கடமைங்கிறது அப்படி ஒன்று இருக்கு அந்த கடமை வந்தது அப்படின்னு சொன்னோம்னா இந்த மோசடி அப்படிங்கிறது வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்பெல்லாம் குறையும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தூரம் ஸ்டெயின் பட் பண்ணியா அவரே தயாரிப்பாளராக இருக்காரு ஸோ அவர் தயாரிப்பாளராக இருந்துட்டு அப்புறம் சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து கடைசியில் ஒவ்வொருத்தரும் மிஸ் பண்ணிட்டே போனாங்கன்ட்டு ஆனால் எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு வந்து இசை விழா வந்து பிரம்மா சிறப்பாக நடத்திட்டாரு படமும் வந்து அது நான் சொன்ன சமாச்சாரம் அது வந்து பாட்டுக்காகவும் அவர் ஜாஜினி சார் கேரக்டரா சொன்னாரு குஜால படங்களுக்கு தேவை பாட்டுக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக வந்து பண்ணிடுவாங்க ஆனா அதுல ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க இதுல எத்தனை பேர் இதா இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜுக்காக தான் அந்த படம் எடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பா படம் பார்க்கணுங்கிற மாதிரி ட்ரெய்லர் பார்க்குற எல்லாத்துக்குமே அந்த ஃபீலிங் வரும் அதனால அவருடைய மெசேஜ் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பா பத்திரிகைகள் எல்லாமே பாராட்டி எழுதுவாங்க அப்படி பாராட்டி எழுதும்போது போது ஜனங்க கிட்டயும் ஒரு நல்ல அப்ரிசியேஷன் கிடைக்கும் படமும் சக்ஸஸ் ஆக இருக்க சான்ஸ் இருக்கு இது எல்லாத்துக்கும் மேல தேட்ரு கிடைக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியம் தேட்ரு கண்டிப்பாக கிடைக்கணும் பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மது கொஞ்சம் சில விஷயங்கள் எல்லாம் கரெக்டா நல்ல கூர்ந்து கவனிப்பாப்புல அதனால மதுமார் ஆட்கள் வந்து எப்படியும் தேட்டர்களை வந்து புடிச்சிருவாங்க தேட்டர்லாம் பிடிச்சி கண்டிப்பாக ரிலீஸ் ஆக வைத்து ஹெல்ப் பண்ணிடுவாங்க ஸோ படம் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்